மகிழ்ச்சியும் எழுச்சியும் மிக்க இந்த
வானத்திலே, அண்டதானத்திலே, காணத்திலே, தீரத்திலே, படை வீரத்திலே, நெஞ்சில் உபகாரத்திலே, சாரத்திலே, ஆக்கத்திலே, தொழிலூக்கத்திலே, புய வீக்கத்திலே, உயர் நோக்கத்திலே சிறந்து விளங்குகிற இந்திய தாய்மண்ணை வணங்கி, நீலத் திரைகடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை, வடமாளவன் குன்றம் இவற்றிடையே புகழ்மண்டி கிடக்கும் நம் தமிழ் மண்ணை வணங்கி, முழுவயிறு காணாதார், முதுகெலும்பு முறிய பாடுபடுவோர், வாழ்வின் சுவைகாணார், வலியோரின் பகடைக்காய்கள், ஓடப்பர், இவரெல்லாம் உயரப்பராக மாறுவதற்கு, வாழ்க்கையின் தெளிவை வழிகாட்டுவதற்கு, அடித்தளத்து மக்களை உயரத்தில் ஏற்றுவதற்கு பொது உடைமை பாதைதான் எப்போதும் உள்ள பாதை என்ற நிலையிலேதான் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இவை நடத்துகிற இரவுகளில், விடியலை நோக்கிய இரவுகளில், ஏழை மக்களின் விடியலுக்கான இரவுகளில் அவர்களோடு இணைந்து பயணித்த உறவோடும் நட்போடும் உணர்வோடும் தான் இந்த அரங்கத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். மிகச் சிறப்பாக இந்த அரங்கத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற விழா இது, நடைபெற வேண்டிய விழா இது. பொது உடைமைவாதிகள் மட்டுமல்ல, தமிழகத்தின் ஒட்டுமொத்த மக்களும் அவர் நலம் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடும் வாழ்த்துக்களோடும் தான் இந்த அரங்கத்தில் நாம் உரையை தொடங்குகிறோம். கண்ணை இமைகாப்பதைப் போல தமிழகத்து மக்களை இமைப்பொழுதும் சோர்வில்லாது காத்து கொண்டிருக்கிற நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற நம் பிரார்த்தனைகளோடு, தோழர்களின் வாழ்த்துக்களோடு நாம் தொடங்குகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அரங்கத்தில் தலைமையேற்று ஒரு அற்புதமான ஆற்றுப்பெருக்கான உரையை ஆற்றி நம் அனைவரின் உள்ளத்தையும் கவர்ந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்களே, மிகச் சிறப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இடத்திலிருந்து இவ்வளவு ஆழமாக, இவ்வளவு அகலமாக, இவ்வளவு விரிவாக தானும் ஒரு கம்யூனிஸ்ட் உணர்வோடு இருக்கிறேன் என்று இந்த அரங்கத்தில் பதிவு செய்திருக்கிற அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நம்முடைய அமைச்சர் பெருந்தகை, நிதித்துறை அமைச்சராயிருந்தாலும் எல்லா மக்களுக்கும் நிதியை வாரி வழங்குவதில் தாராளம் காட்டுகிற நம்முடைய நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, எப்போதும் நம் மீது பரிவும் பாசமும் கொண்டிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் அவர்களே, நம்முடைய பகுதியில் படித்து இன்று இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மார்க்சிஸ்ட் பிரிவுக்கு மாநில செயலாளராக வீற்றிருக்கிற அன்புக்குரிய தோழர் பே சண்முகம் அவர்களே, இந்த நூலை ஆக்கியிருக்கிற நூல் தொகுப்பாசிரியர் கவிஞர் ஜி ஜீவபாரதி அவர்களும் நலம் பெற வேண்டி பிரார்த்தித்து, வைரமுத்துவும் வள்ளுவர் மறையும் என்ற அற்புதமான குரலோவியத்தை தீட்டி ஏறத்தாழ பன்னெடும் காலம் தமிழ்ச் சமுதாயத்திற்காக தானும் கலப்பையும் ஏர்பிடித்த உழவர் குடும்பத்திலிருந்து வந்தாலும் எழுத்துக் கலப்பையை என்னாலும் விடாதவன் தமிழ் மக்கள் நலம் பெறுவதற்காக, பாட்டாளி மக்கள் வளம் பெறுவதற்காக என்று தம் தமிழுலகத்தின் பயணத்தை, தமிழ் இலக்கிய பயணத்தை தளராது தொடர்ந்திருக்கிற எங்கள் பேரன்புக்குரிய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களே, புத்தக திருவிழா என்று ஒரு புதிய வரலாற்றை தமிழ்நாட்டில் பதிவு செய்த என்சிபி கட்சியின் இந்நாளைய தலைவர், நம் பாராட்டுதலுக்கும் பெருமைக்கும் உரிய ஈரோடு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, அன்புக்குரிய நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் வேளாண்மை இயக்குனர் சந்தானம் அவர்களே, மற்றும் அரங்கத்தில் இருக்கிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைவர் ஐயா காதர் முகைதீன் அவர்களே, நம் பாராட்டுதலுக்கும் பெருமைக்கும் உரிய பெரியோர்களே, சான்றோர்களே, இந்த அரங்கத்தை நிறைவு செய்து கொண்டிருக்கிற பாராட்டுதலுக்குரிய ஐயா டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, எல்லோரையும் பெயர் சொல்லி அழைக்க விருப்பம்தான், காலம் கருதி சுருக்கமாக அன்புக்குரிய அனைத்து தோழர்களையும், பொது உடைமை இயக்கத்தின் தோழர்களை அன்பாக வரவேற்று ஒரே சில செய்திகளை பரிமாறிக்கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சியும் மனநிறைவும். நம்முடைய முதல்வர் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டார்கள், நான் பெரியாரை பார்க்காமல் இருந்தால், அண்ணாவை பின்பற்றாமல் இருந்தால் நானும் ஒரு கம்யூனிஸ்டாகவே என் வாழ்க்கை நடத்தியிருப்பேன் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில் பதிவு செய்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, தன் சட்டமன்ற வாழ்க்கையின் தொடக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு சட்டமன்றத்தில் பதினைந்து உறுப்பினர்களோடு உள்ளே நுழைகிறார். அண்ணாவும் இருக்கிறார். கன்னி பேச்சு பேச வேண்டும். அன்றைக்கு எதை வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் பேசிய பேச்சு நங்கவரம் பண்ணை பற்றிய பேச்சு. அந்த பேச்சு சட்டமன்ற வரலாற்றில் ஏழை மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு, உழைக்கும் உழவர் தொழிலாளர்களுக்கான வரலாற்று பேச்சாக அமைந்தது. அந்த காட்சியை சொல்லுவார். அந்த சொற்சித்திரம் நம் கவிப்பேரரசு கவிதையாய் தீட்டுவதைப் போல. அப்போது கலைஞர் கலைஞராக இருக்க மாட்டார், ஒரு கம்யூனிஸ்டாகத்தான் இருப்பார். ஒரு புறத்தில் நெற்குதிர்கள் குவிந்து கிடக்கிறது. பண்ணையார்கள் செல்வச்செருக்கோடு புன்முறுவல் காட்டுகிறார்கள். நெற்குவியலை காவல் காக்கிறது காவல்துறை. மறுபுறத்தில் வயிற்றை தடவிக்கொண்டு ஏழை விவசாய தோழர்கள். இந்த காட்சியை காட்டுகிறார், தன் எழுதுகோளில் காட்டுகிறார். இது வெற்றி பேச்சல்ல, வெற்றி செய்தி அல்ல, வெறும் எழுத்தின் பதிவல்ல. நெஞ்சுக்கு நீதியில் பதிவு செய்த பதிவு பின்னாளில் அவர் தொண்ணூத்தி ஆறில் ஆட்சிக்கு அமர்ந்தவுடன் முதலில் கொண்டு வந்தது உழவர் சந்தை என்ற அற்புத திட்டம். இனிக்கும் கரும்பை பயிரிட்டவன் கசந்து போய் கிடக்கிறானே, புத்துணர்வு தரும் தேயிலையை பயிரிட்டவன் சோர்ந்து போய் கிடக்கிறானே, தேங்காயை பயிரிட்டவன் தேங்காய்க்குள் இருக்கிற தண்ணீரை போல கண்ணீரை சிந்துகிறானே, என் உழவர் வாழ்வு எப்போது மாறுவது? சாலையோரத்து முச்சந்தியில் தேநீர் கடையை தொடங்குகிறவன், கையில் சரக்கின்றி கடன் முதலில் தொழிலை தொடங்குகிறவன், தேநீருக்கும் அவன் விற்கிற பண்டங்களுக்கும் அவன்தான் விலையை நிர்ணயம் செய்கிறான். ஆனால் அந்தோ பரிதாபம், இரத்தத்தை வேர்வையாக்கி உழைக்கும் என் விவசாய தோழர்கள் தங்கள் உற்பத்தி பொருளுக்கு தாங்கள் விலையை நிர்ணயம் செய்ய முடியாமல் தடுமாறுகிறார்களே, ஏமாறுகிறார்களே, இந்த ஏமாற்றத்தை தீர்க்க வேண்டும் என்று அவர் கொண்டு வந்த செயல் திட்டம்தான் உழவர் சந்தை என்ற அற்புத திட்டம். அதன் தொடர்ச்சியைத்தான் நம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்போதும் நம்முடைய பொது உடைமை சிந்தனைகளை செயலாக்குவதில் இந்தியாவில் தமிழகத்தில் முதல் முன்னணி முதல்வராக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய முத்தரசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய ஆதீனத்திற்கும் மகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கீழ்வெண்மணியின் போது அந்த கொடுமை நிகழ்ந்த போது அங்கு சென்ற முதல் மடாதிபதி இல்லை, ஒரே மடாதிபதி தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தான். நண்பர்களே, சைவ சித்தாந்தம் is the highest water mark of the Indian thought and Indian life என்று சொல்வார்கள். இந்திய நாகரிகத்தின் மணி முடிதான் சைவ சித்தாந்தம். எப்படி தோழர் ராஜா அவர்கள் முடிந்த முடிவு கம்யூனிஸ்ட் என்று சொன்னார்களோ அதை போல சித்தாந்தமும் முடிந்த முடிவு. அதை பற்றி ஒரு ஆழமான கட்டுரை, மார்க்சியத்தையும் சைவ சித்தாந்தத்தையும் இரு விழிகளாக எண்ணுகிற தவத்திரு குன்றக்குடி அடிகள் பெருமான் எழுதியிருக்கிறார், சைவ சித்தாந்தமும் மார்க்சியமும் ஒரு ஒப்பீடு ஆய்வு என்று. ஒரே ஒரு வேறுபாடுதான், சைவ சித்தாந்தமும் ஆன்மீகத்தின் தளத்திலிருந்து வேறுபாடற்ற சமூகத்தை படைக்க விரும்புகிறது. அதை போலதான் ஆன்மீக தளத்தில் எப்படி சைவ சித்தாந்தம் வேறுபாடற்ற சமூகத்தை படைக்க விரும்புகிறதோ அப்படித்தான் மார்க்சியமும் வேறுபாடற்ற சமூகத்தை படைக்க விரும்புகிறது. ஒற்றை வேறுபாடு, சைவ சித்தாந்தம் கடவுளை நம்புகிறது, மார்க்சியம் அதை விட்டு விலகி நிற்கிறது. இப்படி சிந்தித்து இன்றல்ல, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தித்த ஒரே மடத்தின் தலைவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தான். நிறைய சிந்திக்கலாம், காலம் கருதி சுருக்கமாக நாம் கூற விரும்புகிறோம். இது அருமையா சொன்னாங்க பல செய்திகள். இங்கே ஒருத்தர் நம்ம அமைச்சர் பேசுறப்ப அங்கிருந்து ஒருத்தர் thank you தேங்க்யூன்னாரு. நம்ம அமைச்சர் அதுக்கு நன்றி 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 என்றார். இதுதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். காலத்திற்கு ஏற்றவாறு பேசுவது, தயாரிப்போட வந்து பேசுறது இல்லை, உள்ளத்தில் உள்ளதை அப்படியே சொல்வது. ஐன்ஸ்டீனுக்கு நோபல் பரிசு கிடைச்சது எதுக்கு? தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை உலகத்திற்கு அறிவித்ததற்கு. E equal to M C square prove பண்றார். எங்க பார்த்தாலும் ஐன்ஸ்டீனுக்கு கொண்டாட்டம், பாராட்டு விழாக்கள், விருதுகள். ஒரு மேடையில களைத்து போய் கடைசி இருக்கையில போய் உட்கார்ந்தாரு ஐன்ஸ்டீன். தன்னை போல இருக்க டிரைவரை கூப்பிட்டார், எப்பா இன்னைக்கு நான் மேடைக்கு வர முடியாது, ரொம்ப டயர்டா இருக்கேன், எனக்கு பதிலாக இன்னைக்கு நீ மேடைக்கு போயிரு, சும்மா ஒரு விருது கொடுப்பாங்க, பாராட்டு பரிசு கொடுப்பாங்க, வாங்கிட்டு இறங்கி வந்துரு, நான் அது வரைக்கும் தூக்கம் ஓய்வா இருக்கிறேன். இப்படி ஐன்ஸ்டீன் சொல்றாரு, ரியல் ஐன்ஸ்டீன். அவரோட டிரைவர் அவரை மாதிரியே தோற்றம், கொஞ்சம் கூட வேறுபாடு இல்லை, டூப்ளிகேட் ஐன்ஸ்டீன் மேடைக்கு வர்றாரு. பரிசு வாங்க போறாரு. அறிவிக்கிற நேரத்தில் கூட்டத்திலிருந்து ஒரு நக்கீர புலவர் எந்திரிச்சார். கொஞ்சம் நில்லுப்பா, எதுக்கு உனக்கு பரிசு தராங்க? தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை நீ ப்ரூவ் பண்ணல, E equal to M C ஸ்கொயர்னு சொல்லியிருக்கேல, E equal to M C square எப்படி வரும்? E equal to M C cube தான் வரும், எம்சி ஸ்கொயர் வரும்னு சொல்லி நிரூபிச்சுட்டு பரிசு வாங்கினார். டிரைவர் ஐன்ஸ்டீன் பதட்டப்படவே இல்லை. தூங்கிக்கிட்டு இருக்கிற ஐன்ஸ்டீன் பதட்டப்பட்டு எந்திரிக்கிறார் வேகமா, தூக்கம் போயிருச்சு, பதட்டத்தோட நிற்கிறார். டிரைவர் ஐன்ஸ்டீன் சொல்றாரு, என்ன கேள்வி கேட்கிற நீ? இதெல்லாம் ஒரு கேள்வியா? இது ஒரு பிஸ்கோத்து கேள்வி, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, என் டிரைவர் பதில் சொல்வார், வாப்பா டிரைவர் மேல.
இதற்கு பெயர் தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். அப்படிதான் நம்ம அமைச்சர் அற்புதமா அங்க நண்பர் thank you thank you தேங்க்யூனார், தோழர் நன்றி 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 என்று சொன்னார். நண்பர்களே, அருமையாக இங்கே நம்முடைய அற்புதமான இந்த ஆவணம் காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் இரண்டு வால்யூம் கையில் எடுத்தா அப்படியே புத்தகத்தை வைக்க முடியாது. எளிய நடையில் பாமரரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் கம்யூனிஸ்ட் என்பது, கம்யூனிஸ்டுகளின் வாழ்க்கை என்பது ஒரு வாழ்க்கை முறை என்று தோழர் ராஜா அவர்கள் சொன்னார்களே, வே ஆஃப் லைஃப். சைவ சித்தாந்தம் அப்படிதான், வே ஆஃப் லைஃப். அந்த வே ஆஃப் லைஃப் என்று சொல்லக்கூடிய நிலையில் அந்த சித்தாந்தத்திற்கு ஏற்றவாறு வாழ்ந்தவர்கள், தாங்கள் வாழ்வதற்காக சித்தாந்தத்தை திரிக்கின்றவர்கள் அல்ல, வளைத்துக் கொடுப்பவர்கள் அல்ல, அவர்கள்தான் கம்யூனிஸ்டுகள். அதற்காக வாழ்வின் உச்சகட்டத்திற்கு தங்களையே தியாகம் செய்ய தயாராக இருக்கிறார். பகத்சிங்கை பாருங்க, அது வெற்றி சொல் அல்ல, தியாகத்தின் அடையாளம். பகத்சிங்கை பார்க்க தூக்கு தண்டனை நிர்ணயிச்சுட்டாங்க. அம்மா வர்றா, டெய்லி சிறைச்சாலைக்கு வர்றா. பகத்சிங்கு நினப்பு, அம்மா ரொம்ப கவலைப்படுவா, நம்ம சாக போறோம்னு, பார்க்க வேணாம், நம்ம மனசு சங்கடப்படும், அவன் மனசு சங்கடப்படும் நினைக்கிறார். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு போராடி, ஏன்னா போர்க்குணம் மிக்கவனை பெற்ற தாய் அல்லவா வீரத்தாய், போராடி பகத்சிங்கை சந்திக்கிறார். மகன்கிட்ட கேட்கிறான், நீ மரணத்தை தழுவப் போகிறாய் என்று இந்த அம்மா கவலைப்படவில்லை. இப்படி ஒரு வீர திருமகனை என் வயிறு பெற்றதே, அந்த புனித வயிறை பெற்றதற்காக நன்றி சொல்லத்தான் வந்தேன் மகனே. ஆனா அப்பா வேற மாதிரி, என் மகன் அன்னைக்கு ஊர்லேயே இல்லைன்னு கடிதம் எழுதினார். பகத்சிங் சொல்றாரு, எப்படி ஒரு தியா கம்யூனிஸ்ட் நெஞ்சுக்கு நேரே குண்டுகளை கொடு என்று கேட்டாரோ, அப்படி பகத்சிங் சொல்றாரு, அப்பா நீங்கள் துரோகம் செய்து விட்டீர்கள், வேறு எவராவது செய்திருந்தால் நான் தாங்கிக் கொண்டிருப்பேன். என் அப்பா அப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாரே, இப்படி ஒரு துரோகத்தை நீங்கள் எழுதியதற்காக, நான் ஊரில் இல்லை என்று சொன்னதற்காக நான் வெட்கப்படுகிறேன். நான் எந்த மரணத்தையும் பரிசாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அவர் கேட்ட பிச்சை என்ன? உயிர் பிச்சை அல்ல. எனக்கு என் தாய்மண்ணின் மீது என் ரத்தம் சிந்த வேண்டும். ஒரு கோழையைப் போல என்னை தூக்கு கயிற்றில் இடாதே. துப்பாக்கி குண்டுகளாலோ பீரங்கியாலோ என்னை தகர்த்தேறி விழுகிற ரத்தம் என் தாய்மண்ணுக்காக இருக்க வேண்டும் என்று கேட்டவன் பகத்சிங். மறுநாள் தூக்கு தண்டனை. சிறைச்சாலையே அதிர்கிறது. ஆறாயிரம் பேர். ஸ்டாலின் குணசேகரன் அந்த வரலாற்றை நன்கு பதிவு செய்திருப்பார், உருக்கமாக பதிவு செய்திருப்பார், உணர்ச்சிகரமாய் பதிவு செய்திருப்பார். ஆறாயிரம் பேர் சிறையில கைதி, பலதரப்பட்ட கைதிகள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்லாம் தெரியாத கைதிகள். ஒற்றை குரலில், ஒரே குரலில் அந்த சிறைச்சுவற்றின் சுவர்கள் எதிரொலிக்க இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கம்.
தூக்கு கயிற்றை முத்தமிடப் போகிறான் பகத்சிங். கடைசி நொடி புத்தக திருவிழா நடத்துகிற ஸ்டாலின் குணசேகரன் மேடையில் அடிக்கடி சொல்லப்படுகிற பகிரப்படுகிற செய்தி. தூக்கு கயிற்றை முத்தமிட போகிற நேரத்தில் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருப்பான். வேகமாக சிறை கதவுகளை தட்டுவாங்க, என்னமோ அவன் மரணத்துக்கு பயப்படுற மாதிரி. வேகமாக தட்டி சிறை காவலாளிகள், நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா, வெளியே வா, உன்னை தூக்கு கயிற்றில் இடணும். அமைதியாய் சலனமற்று சொல்வார் பகத்சிங், கொஞ்சம் பொறு, ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோடு உறவாடி கொண்டிருக்கிறேன் என்று லெனினின் புரட்சி புத்தகத்தை வாசித்துவிட்டு அமைதியாக சலனமற்று தூக்கு கயிற்றை நோக்கி வருவான். அப்போது அவன் ஆற்றுகிற உரை அற்புத உரை. அதற்கு பிறகு தூக்கு கயிற்றில் இடுவார்கள். பகத்சிங்கை தூக்கு கயிற்றில் இடுகிற போது, தூக்கு கயிற்று மாற்றப்படுகிற போது இன்குலாப் என்று பகத்சிங் சொல்வார். ராஜகுருவும் சுகதேவும் ஜிந்தாபாத் என்று சொல்வார்கள். அடுத்து சுகதேவுக்கு தூக்கு கயிற்று இடப்படும். இன்குலாப் என்று சுகதேவ் சொல்வான், ஜிந்தாபாத் என்று ராஜகுரு சொல்வார். மூன்றாவதாக ராஜகுருவுக்கு தூக்கு கயிற்று மாட்டப்படும். இன்குலாப் என்று ராஜகுரு சொல்வார், ஜிந்தாபாத் என்று சொல்ல பகத்சிங்கும் இல்லை, சுகதேவும் இல்லை. இப்போது யார் சொல்வது? இன்குலாப் என்று சுகதேவ் சொல்ல, ஜிந்தாபாத் என்று அந்த சிறை காவலாளி சொல்வான். யார் தூக்கு தண்டனை நிறைவேற்றுகிறானோ அவன் சொல்வான். சொல்லிவிட்டு வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவான். நான் ஏழு எட்டு சிறைச்சாலைகளில் வேலை செய்திருக்கிறேன், நூற்றுக்கணக்கானவர்களுக்கு தூக்கு கயிற்றை மாட்டி இருக்கிறேன். ஆனால் இந்த இளம் பிஞ்சு மழலைகளுக்கு இப்படிப்பட்ட தண்டனையை தருவதற்கு ஆளாகிவிட்டேனே என்று வருத்தப்பட்டு அழுவான். இதுதான் தியாகத்தின் வரலாறு. தேசத்தை உருவாக்குவதற்கு பொது உடைமையாளர்கள் எப்படி பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாகும். அருமையா ஐயா முத்தரசன் சொன்னாங்க, சிராவயல்னா நீங்க எங்க இருக்குன்னு நினைக்க வேண்டாம், குன்றக்குடிக்கு பக்கத்துல இருக்கு. சிராவயலில் ஜீவாவை தெரிந்ததை விட சிராவயல் மஞ்சு விரட்டு உலக புகழ் பெற்றது. காந்தியடிகள் வர்றாரு, ஜீவாவை பார்க்க போறாரு. தன் கையால் தான் நூற்ற பத்தாயிரம் கஜம் நூலை ஜீவா பரிசாக தருகிறார். காந்தியடிகள் அடக்கமா கேட்கிறார், உங்க சொத்து எவ்வளவு? ஜீவா சொல்றாரு, தேசம்தான் என் சொத்து. அருமையா சொன்னாங்க முத்தரசு. காந்தியடிகள் வேகமாய் சொல்கிறார், இல்லை ஜீவா, நீதான் தேசத்தின் சொத்து என்று சொல்கிறார். கோடிக்கணக்கான மக்கள் காத்து கிடக்கிற காந்தியடிகள், கோடிக்கணக்கான மக்கள் அவர் விழியசைவுக்கும் விரலசைவுக்கும் காத்து கிடக்கிற மக்களை நோக்கி, அந்த மக்கள் காத்து கிடக்கிற போது ஜீவாவை நோக்கி சென்றார் மகாத்மா காந்தியடிகள். பரமக்குடியில ஜீவா பேச்சை கேட்கிறதற்காக தனியாக கடற்கரை ஆற்றங்கரை மணலில் அமர்ந்து கேட்டவர். அதுபோல ஜீவா கலைஞர் பேச்சை மறைந்திருந்து கேட்டிருக்கிறாங்க. அதனாலதான் அண்ணன் தம்பி உறவு. அதை ஜீவா ஜீவாவுக்கு அங்கே ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலும் நாம் நினைவூட்டினோம். அது இன்று நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் செயல்படுத்தப்பட்டிருப்பது வரவேற்புக்கும் பாராட்டுக்கும் உரியது.
தென் மாவட்ட ஜாதி கலவரம் நடைபெற்ற நேரம் முதல் முதலாக முத்தமிழறிஞர் கலைஞர் பொறுப்பேற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறின் தொடக்கம் தென் மாவட்டத்தில் ஜாதி தீ பற்றி எரிகிறது. அப்போது நம் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களின் அருமை தந்தையாரும் அமைச்சராக இருக்கிறார். ஜாதி தீ பற்றி எரிகிற பகுதியில் நாம் பணி செய்த போது இன்னொரு புறத்தில் நம் அருமைக்குரிய தோழர் நல்லகண்ணு அவர்கள் தோழர்களோடு அமைதி பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு இடத்துல சந்திச்சுக்கிட்டோம், ராஜபாளையம் பகுதி. அப்ப ஜாதி கலவரத்தை பற்றிய செய்திகளை அலசினோம். அப்போது நமக்கு தெரிந்த தெளிவான உண்மையை அவரோடு பகிர்ந்து கொண்டோம். யார் அடித்துக் கொள்கிறார்கள்? உழைக்கும் சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்கிறார்கள். யார் அடித்துக் கொள்கிறார்கள்? தாங்கள் தமிழ் மக்கள் என்பதை மறந்து ஜாதியின் அடையாளத்தால் அடித்துக் கொள்கிறார்கள். இதற்கு என்ன தீர்வு? மார்க்ஸ் சொன்னதுதான், பிராணிகளின் உலகத்தில் பிராணிகளின் உலகத்தில் சோம்பேறி தேனீக்களை உழைக்கும் தேனீக்கள் கொன்றுவிடும். பிராணிகளின் உலகத்தில் சோம்பேறி தேனீக்களை உழைக்கும் தேனீக்கள் கொன்றுவிடும். ஆனால் மனிதர்களாகிய பிராணிகளின் உலகத்திலோ உழைக்கும் தேனீக்களை சோம்பேறி தேனீக்கள் துல்லியமாக உழைப்பின் மூலமே கொன்று விடுகிறது. இதற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞரை மதுரை மாநகராட்சி வெள்ளி விழாவில் சந்தித்து நாம் தென் மாவட்ட பகுதிகளில் ஜாதி கலவரம் நடைபெற்ற பகுதியில் பயணம் செய்து நல்லிணக்கத்தை அமைதியை ஏற்படுத்திய பிறகு ஒரு அறிக்கை தந்தோம். வெள்ளி விழாவுக்கு போறது கூட தலைவர் கலைஞர் அவசரப்படலை. நமது அறிக்கை நின்ற இடத்திலே படிச்சு அங்கேயே எல்லாத்தையும் தீர்வு கண்டார்கள். அப்போது உருவானதுதான், ஐயா நம்ம கிராமத்தில் இன்னும் தெருக்கள் ஜாதிகளாக இருக்கிறது, ஜாதி தெருக்களாக இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டில் தான் நாம் அமைதியை உருவாக்க வேண்டும். அதற்கு ஒரு முன்மாதிரியை உருவாக்க வேண்டும். அந்த முன்மாதிரி தான் அனைத்து மக்களும் ஒன்றாக வசிக்கிற சமத்துவபுரம் என்ற அமைப்பு திட்டம். பெரியார் நினைவு சமத்துவபுரம் திட்டம் அப்பதான் கருக்கொண்டது. அதை போல தென் மாவட்ட பகுதியில் வேலை வாய்ப்பு இல்லை. தோழர் நல்லகண்ணோட பேசினப்ப தெரிந்த செய்தி, வேலை வாய்ப்பை உருவாக்கணும். Idle man's brain is devil's workshop என்று சொல்வார்களே, வேலையற்ற இளைஞர்களை சமூக விரோதிகள் மடைமாற்றுகிறார்கள். உடனடியாக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் தலைமையிலே தென்னகத்து தொழில் மேம்பாட்டு குழுவை அமைத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி நிறைய சிந்திக்கலாம். காலம் கருதி இன்றைக்கும் நாம் நிறைவாக சிந்தித்தால் எல்லா தரப்பு மக்களுக்குமான சிந்தனைகளை செயலாக்குகிற திசையில்தான் இன்றைக்கு நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சமத்துவபுரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகமே சமத்துவபுரமாக மாற வேண்டும் என்பதுதான் இந்நாளைய முதல்வர் அவர்களின் கனவு. அது நனவாகி கொண்டிருக்கிறது. மனித நம்ம மடத்துக்கும் நம்முடைய இயக்கத்துக்கு உள்ள தொடர்பை பற்றி ஐயா முத்தரசன் சொன்னாங்க.
தொண்ணூத்தி ஒன்பதில் இரவு முழுவதும் பல விழாக்கள், கலை இரவுகள், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விழாலாம் கலந்துக்கிட்டு வர்றப்ப குன்றக்குடிக்கு அருகே வர்ற இடத்துல ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுச்சு. மிரகிள் எஸ்பே என்ற மயிரிழையில் உயிர் தப்பணும். அதிகாலையில் மருத்துவமனையை சுற்றி கூட்டம். அப்போ முதல்வர் கலைஞர் உடனடியாக இரண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனுப்பப்பட்டு சிவகங்கை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நம் உடல்நிலையை கண்காணிக்க சொல்றாங்க. அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறோம். முற்றுகையிட்ட இளைஞர்கள், டிஎஃப்ஐ இளைஞர்கள், அடிகளார் நாட்டின் சொத்து, அவருக்கு எவ்வளவு ரத்தம் வேண்டுமானாலும் நாங்கள் தர்றோம் என்று முற்றுகையிட்டவர்கள் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க தோழர்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபதில் கடுமையான பயணங்களின் காரணமாக ஏற்பட்ட உடல்நலக் குறைவு, அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறோம். அப்போது முதலில் வந்தவர் அன்புக்குரிய முத்தரசன் அவர்கள். அதற்கு பிறகு தோழர் நல்லகண்ணு. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் விகடனில் எழுதிய அன்பே தவம் தொடரை பற்றி உங்கள் தொலைபேசி எண் கிடைக்கல, இந்த தொடரை நான் தினந்தோறும் பலமுறை படிக்கிறேன் என்று பேசுகிறார். அடுத்த வாரம் நம்ம நலம் குன்றி மருத்துவமனையில் இருக்கிறோம். ஓடோடி வந்தார் தோழர் நல்லகண்ணு, நூறு வயதை தொட்ட இளைஞர். மருத்துவர் கையை பிடித்து மன்றாடுகிறார். அடிகளார் மடத்தின் சொத்தல்ல, இந்த நாட்டின் சொத்து, அவரை காப்பாற்றி கொடுங்கள் என்றார். இதுதான் பொது உடைமை இயக்கத்திற்கு நம் ஆதீனத்திற்கும் இருக்கிற உறவும் நட்பும். அன்புக்குரியவர்களே, இந்த நிலையில் நாம் சிந்திக்க வேண்டியது என்ன? தோழர் ராஜா சொன்னதைப் போல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது நனவாக வேண்டும். ஜாதி எல்லைகளை கடந்து, சமய எல்லைகளை கடந்து மனிதம் மேம்பட வேண்டும். சுனாமியில நாங்க போய் பணி செய்தோம். சுனாமி பயணத்துக்கு போறோம்னா என்ன பின்னால நூறு இளைஞர்கள் வந்தாங்க. எதற்கு? குப்பைகளை அகற்றுவதற்கல்ல, மனித சடலங்களை அகற்றுவதற்கு. வேளாங்கண்ணி தேவாலயத்தின் வாசல்ல பிணங்கள். நீங்க அந்த சுனாமி பகுதிக்குள்ள சாதாரண போக முடியாது, தடுப்பூசி போட்டுத்தான் போகணும். எங்கும் துர்நாற்றம். அழகான கடல் அலங்கோலமாய் காட்சி இருந்தது, பிணக்குவியலை போல. அந்த நேரத்தில் அந்த பிணங்கள் சடலங்கள் எல்லாம் அழுகி நாரி ஊறி போய் ஒரு நூறு கிலோ மனிதன் இருநூறு கிலோவா இருப்பான். அதை தூக்கி அப்புறப்படுத்துவதே கடினமான பணி. அந்த பணியில் ஈடுபட்டப்ப முதல்ல நாங்கள் போனது வேளாங்கண்ணி தேவாலயத்தின் வாசலில் கிடந்த பிணங்கள். அதற்கு பிறகு நாகூர் தர்காவுக்கு அருகே கிடந்த பிணங்கள். அதற்கு பிறகு கன்னியாகுமரி கடற்கரையில் விவேகானந்தர் பாறைக்கு அருகே கிடந்த பிணக்குவியல். இவையெல்லாம் எதை நமக்கு போதிக்கிறது? அந்த கொடும் பேரலைகள் தாக்கிய தாக்குதல் எதை அறிவித்து விட்டு சென்றிருக்கிறது? மனிதர்களே, மனிதர்களே, மரணத்திற்கு இந்து இல்லை, மரணத்திற்கு இஸ்லாமியன் இல்லை, மரணத்திற்கு கிறிஸ்தவன் இல்லை. மரணம் எப்படி சகலருக்கும் பொதுமையோ அதை போல நீ வாழும் காலத்தில் பொதுமையாய் வாழ்ந்து காட்டு என்றுதான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறது. அந்த செய்தியோடு தான் காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் ஜீவாவைப் போல, பகத்சிங்கை போல எண்ணற்ற தோழர்களின் தியாகம் இந்த தேசத்தின் அடித்தளமாய் இருந்திருக்கிறது. தேசப்பற்றில் தாங்களும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல என்பதைத்தான் இந்த ஆவணம் நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அந்த ஆவணத்தை அனைவரும் வாசிப்போம், புதிய தலைமுறையை படைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய தவத்திரு.